அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். குருவருள் திருவருள் இது யாருக்கு கிடைக்கும்? யார் தேடுகிறார்களோ அவருக்கு கிடைக்கும். அப்படித்தானங்க? ஒரு உயிருக்கு இந்த மூன்றும் கிடைப்பது மிக மிக அரிதுங்க. எந்த மூன்று அப்படின்னு பார்க்கலாமா? ஆனால் இந்த மூன்றும் கிடைத்துவிட்டால் அவன் தாங்க இந்த லோகத்தின் பாக்கியசாலி. யார் அந்த பாக்கியசாலி அப்படின்னு பார்ப்போமா? வாருங்கள். முதலில் இந்த மனித தேகம் கிடைத்தது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அவ்வை கிழவி சொல்லுவா பாருங்க, அரிது அரிது மானிடனாய் பிறப்பது அரிது, அதிலும் கூன் செவிடு குருடு ஊனம் நீங்கி பிறப்பது அரிதிலும் அரிதுன்றாங்க பார்த்தீங்களா? அப்போது ஆனால் இந்த காலத்தில் என்ன இருக்குது, ஊனம்லாம் பெருசு இல்லைங்க. மன ஊனத்தை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட பேர் தெரியுறாங்க. ஆனால் அந்த மனித தேகம் கிடைத்ததே மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா இந்த மனித தேகத்தை வைத்து தான் நம்ம என்ன பண்ண முடியும், இறைவனின் அருளை உணர்ந்து நாடி மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்படிதானேங்க? இரண்டாவது குருவின் தொடர்புங்க. குருவின் அறிமுகம், இந்த தொடர்பும் இந்த மானிட பிறவிக்கு லேசாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. அப்படி ஒருத்தனுக்கு குரு கிடைத்து விட்டார் என்றால் அவனை விட பாக்கியசாலி யாரும் கிடையாது. மூன்றாவது, அந்த குருவை கெட்டியாக பிடித்து கொள்வது அதை விட அரிது. ஏகப்பட்ட மாயையை நம்ம சுற்றி வட்டமிட்டு கொண்டே இருக்குது. அந்த மாயையில் நம்ம என்ன பண்ணுறோம், சிக்கி தவிக்கிறோம். இந்த மாயையில் சிக்கி தவிக்கிறோம். அதைத்தாங்க சொல்கிறாரு மாணிக்க வாசகர். யான் பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உன்னை வந்தருமாறே. ஆனானப்பட்ட மாணிக்க வாசகர் சொல்கிறாருங்க, நான் பொய், என் நெஞ்சு பொய், என் நெஞ்சில் இருக்கக்கூடிய வஞ்சனை அன்பு, என் அன்பு பொய். ஆனால் இப்படி நான் தீவினையை கொண்டவனாக இருந்தாலும் செய்தவற்றை நினைத்து தவறு என்று அழுதால் உன் அருளை பெற்று மகிழலாம்ங்கிறாரு மாணிக்க வாசகர். அவரே அப்படி சொல்கிறாருன்னா நம்மெல்லாம் எங்கெங்கே போய் நிற்கிறோம், எங்கே போய் நிற்கிறோன்றதே நமக்கு தெரியலங்க. குருவை கெட்டியாக பிடிச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், குரு அருள் கோடி புண்ணியங்க. நம்ம வாழ்க்கையில் துன்பம் என்பதே எதுவுமே கிடையவே கிடையாது. இனியெல்லாம் சுகமே தான். குரு பார்த்து கொள்வார், நம் வாழ்க்கையை குரு பார்த்து கொள்வார். நாம் பார்த்து கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. நம்முடைய இன்பம் துன்பம் இந்த பிறவி சங்கிலியை அறுப்பது நம் வீட்டு பிரச்சனை, வேலை பிரச்சனை, உன்னை தாங்கும் அந்த குரு, அந்த தெய்வம் உன் துன்பத்தையும் தாங்கும், உன் உடையவர்களையும் தாங்கும், உன் பிள்ளைகளையும் தாங்கும். நிஜமாகவே வழிநடத்தி செல்வார் குரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மாயை நம்மளை அவர்கிட்ட கொடுக்க விடாது. ஆனால் எவன் ஒருத்தன் குருவிடம் தன்னை ஒப்படைக்கிறானோ அந்த குரு அவனை தன் சீடனாக ஏற்றுக்கொள்வார். சாதாரண விஷயம் இல்லைங்க, ஒரு குரு தன் சீடனை ஏற்றுக்கொள்வது, சீடனாக ஏற்றுக்கொள்வது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ அவனை முழுமையாக ஒப்படைக்கணும். நம்பிக்கை தான், சரணாகதி தான் இதுக்கு. இதை உணர்த்தும் விதமாக ஒரு கதை. காட்டு வழியே பயணம் சென்ற குருவும் சீடனும் இரவில் மரத்தடி ஒன்றில் உறங்கினர். மறுநாள் காலை சீடன் பழம் பறிக்க சென்றான். குரு தியானத்தில் அமர்ந்தார். அப்போது சூரியன் மறைவதற்குள் ராஜநாகத்தால் தங்களின் சீடன் இறக்க நேரிடும், முடிந்தால் உங்கள் தவசக்தியில் காப்பாற்றுங்கள் என்ற அசரீரி ஒலித்தது. அந்த நேரத்தில் சீடனும் பழங்களுடன் வந்தான். குருவின் முகத்தில் கிளேச்சம் புரிந்து கொண்டான் சீடன். ஏன் நம்ம குரு இப்படி இருக்கார் அப்படின்னு கிளேச்சத்தை பார்த்தானே தவிர ஏன் என்ற காரணத்தை அவன் ஆராயவில்லை. அவருக்கு தெரியும் அனைத்தும், நமக்கு ஏன் இது, அவர் வழி செல்வதுதான் நம் வழி என்றான். களைப்பின் மிகுதியால் ஒரு மரத்தின் கீழ் கண்ணயர்ந்தான் சீடன். அவனை எப்படி காப்பாற்றுவது என்ற சிந்தனையில் ஆழ்ந்தார் குரு. அப்போது ராஜநாகம் ஒன்று சீடனின் அருகே வந்தது. அதை கண்ட குருநாதர், உன் நோக்கம் எனக்கு தெரியும், அவனை கொல்லாதே என்றார். இவனது இரத்தத்தை உறிஞ்ச வேண்டும் என்பது காலதேவனின் உத்தரவு, தாங்கள் தடுக்கலாமா என்று கேட்டது நாகம். உனக்கு இரத்தம் தானே வேண்டும், இதோ தருகிறேன் என்று சொல்லி சீடனின் கழுத்தில் கத்தியை வைத்து லேசாக கீறி அவனுடைய இரத்தத்தை எடுத்து ராஜநாகத்துக்கு கொடுக்கிறார். ராஜநாகமும் அதை சுவைத்து கொண்டு கிளம்பி விட்டது அந்த இடத்தை விட்டு. பிறகு அந்த சீடனுக்கு அந்த காயத்தில் மருந்தை போட்டுவிட்டு குருவும் கண்ணயர்கிறார். சிறிது நேரத்தில் இருவரும் எழுந்துவிட்டு தன் பயணத்தை தொடர ஆரம்பிக்கிறார்கள். குருநாதர் கேட்கிறார், அப்பா, உன் கழுத்தில் கீறல் இருக்கிறதே, மருந்து போட்டிருக்கேனே, இதை பற்றி ஏன் என்கிட்ட எதுவுமே கேட்கல அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அந்த சீடன் கூறுகிறான், குருவே, பாம்பு வந்ததும் தெரியும், என் இரத்தத்தை பாம்புக்கு நீங்கள் கொடுத்ததும் நான் அறிவேன். தங்களால் எனக்கு எந்த தீங்குமே நேராது என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அதனால்தான் உங்களை எதுவுமே நான் கேட்கவில்லை என்றான். உடனே அந்த குரு அந்த சீடனை கட்டி தழுவி கொண்டார். இதை விட என்னங்க வேணும்? குரு பார்த்தாலே கோடி புண்ணியம். கட்டி தழுவி கொண்டால் எவ்வளோ பெரிய புண்ணியம். அது எப்பங்க கிடைக்கும்? அவர் மேலே நம்பிக்கை வைத்தால்தான். சரணாகதியை அடைந்தால் அந்த இறைவன் உன் கரம் பிடிப்பான், அந்த தெய்வம் உன் கரம் பிடிக்கும், அந்த குருநாதர் உன் கரம் பிடிப்பார். அவர் நம் கரத்தை பிடித்து கொண்டால் நாம் எந்த மாயையிலையும் சிக்கவே மாட்டோங்க. ஆனால் நாம் அவர் கரம் பிடித்தால் மாயையில் சிக்கிக்கொள்வோம். அதனால்தான் நாம் குருவிடமும் வேண்டும் பொழுது, குருவே நீ என் கரம் பற்றிக்கொள் என்று தான் நாம் வேண்ட வேண்டும். இவர்களைப் போல் நாம் நம்பிக்கையுடன் கடவுளை சரணாகதி அடைந்தால் தீமையும் நன்மையாக முடியும். தீமை என்ற வார்த்தை நம் காதில் விழுகவே விழுகவே விடவே மாட்டார்கள் என்பது திண்ணம். குருவே சரணம், குருவே அனைத்தும். குருவை சரணடைந்தால் வாழ்வில் என்றுமே ஒளிதான். முக்தி பெறுவதற்கான வழி குருவின் திருவருள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.